Hello viewers, welcome to Be A Book. இன்றைய தமிழ் வகுப்புல sirpi balasubramaniam தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி sirpi balasubramaniam தொடர்பான செய்திகள் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பொது தமிழ் புத்தகத்துல இளந்தமிழே அப்படிங்கிற தலைப்பின் கீழே இவர் இயற்றிய கவிதைகள் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்ல தான் கொடுத்திருக்காங்க. ஓல்டு புக்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல தலை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இவர் இயற்றிய பாடல்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இந்த ரெண்டு லெசன்லயும் பாடல்களுக்கான பொருள் என்ன அண்ட் இவரை பற்றிய குறிப்புகள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம். முதல்ல பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய இளந்தமிழே, ஓகேங்களா? சோ இந்த கவிதையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா sirpi balasubramanian. இங்க நுழையும் முன்னு கொடுத்திருப்பாங்க நியூ புக்கை பொறுத்த வரைக்கும், அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. தமிழ் மொழி நம் அடையாளம், பண்பாட்டின் நீட்சி. தோன்றிய காலம் தொட்டு மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருப்பது. இன்றும் தமிழ் மொழியின் புகழ் எத்திசையும் விளங்குகிறது. அத்தகைய தமிழ் மொழியின் பெருமையை பேசாத மரபு கவிஞர்கள் இலர் எனலாம். தமிழ் பலர் புதிய உள்ளடக்கங்களால் தன்னை புதுப்பித்துக் கொண்டு பழஞ்சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கவிஞர்களின் அவா. அவானா ஆசை அப்படின்னு அர்த்தம், பேராசைன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ் மொழி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடையாளம், நம்மளுடைய பண்பாடு அப்படின்றோம். சோ அது மட்டும் இல்லாம இது தோன்றிய காலத்திலிருந்து தமிழ் மொழியானது உயிர்கள் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றிடுச்சு அப்படின்றோம். சோ அப்படி தொன்மையான ஒரு மொழியான இந்த தமிழ் மொழியானது மக்களால் தோன்றிய காலத்திலிருந்தே பேசப்பட்டு எழுதப்பட்டு இன்றும் உயிர்ப்போடும் இளமையோடும் இருக்கின்றது. அதாவது தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆயிருந்தா கூட இன்றும் இளமையோடு இருக்கின்றது அப்படின்றோம். அப்படின்னா என்ன மீனிங்னா, காலம் தோறும் நடக்கக்கூடிய அந்த சமூக மாற்றங்களுக்கு ஏற்ப தமிழ் மொழியிலும் ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டேதான் வருகிறது. ஏன்னா சங்க இலக்கியங்களையும் சங்க மருவிய கால இலக்கியங்களையும் படிக்கும் பொழுது எளிதில் ஒரு பாமர மக்களால் ஒரு கே கேள்வி அறிவு மட்டும் இருக்கக்கூடிய ஒருவனால் அந்த பாடலை கேட்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியாது அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது. சோ அப்ப எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணமாக அவர்கள் படித்தால் ஈஸியா இருக்கிற மாதிரி அந்த காலத்திற்கு ஏற்ப அந்த பாடல்கள் வந்து மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. சோ அதனால் இளமையாகவே புதிது புதிதாக கவிதைகள் எல்லாம் புதிது புதிய மரபுகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சோ அப்படி இளமையோடு இருக்கின்றது இந்த தமிழ் மொழி அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியின் புகழானது எல்லா திசைகளிலும் சென்று விளங்குகின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழருடைய பெருமையை பேசாத, இந்த தமிழ் மொழியின் பெருமையை பேசாத ஒரு மரபு கவிஞர்களும் கிடையாது அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி பல சிறப்பையும் அது மட்டும் இல்லாம தன்னை புதுப்பித்துக் கொண்டேயும் இல்ல இருப்பதாக இந்த தமிழ் மொழியானது இருக்கின்றது. அது அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா எல்லா கவிஞர்களுடைய ஆசையாகவுமே இருக்கு. ஓகேங்களா? சோ இங்க என்ன பாடல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் பாடல், செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தம் கைகள் அதனைப் போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே உன்னை அல்லால் ஏற்ற துணை வேறு உண்டா இயம்பிடவே இயம்பிடாயே அப்படின்றாங்க. அதாவது செம்பருதி, செம் அப்படின்னா செம்மையான, பருதி அப்படின்னா என்னதுன்னா சூரியன். அப்போ ஒரு சூரியனானது இந்த மலைமேட்டினில் தலையை சாய்ப்பான் அப்படின்னா மறையும் பொழுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப ஒரு மலை முகட்டிலே ஒரு சூரியனானது மாலை பொழுது நிலை அந்த மறையும் பொழுது சிவந்த வானமாக அந்த வானம் தோற்றமளிக்கும். ஏன்னா அந்த சூரியனுடைய கதிர்களினால் அந்த வானமானது செம்மையாக தோற்றமளிக்கும். அதுதான் அந்த செந்நிறத்துடன் பூக்காடாம் வானம் எல்லாம், அந்த வானம் எல்லாம் செந்நிறத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பூஞ்சோலை மாலை. பூக்காடு அப்படின்னா பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காடாக தோற்றமளிக்குமாம். இதுல வந்து பூக்கள் அப்படின்னு எதை குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னா மேகங்களை. சோ மேகங்கள் அங்கங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் அந்த சிவப்பு நிறங்களால், அதாவது இந்த சூரியனால் வரக்கூடிய அந்த ஒளியினால் செம்மையான பூக்களை போன்ற செந்நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை போன்று இருக்கின்றதாம். அப்படி பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சோலையாக இந்த வானம் வந்து காட்சியளிக்கின்றதாம். சோ அந்த வானம் எப்படி சிவந்து இருக்கின்றதோ அதுபோல தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக அப்படின்றாங்க. உழைக்கக்கூடிய மனிதர்களின் கைகளானது அந்த உழைப்பினால், அவர்களுடைய கடுமையான அந்த உழைப்பினால் அவர்களுடைய கைகள் எல்லாம் சிவந்திருக்கிறதாம். எப்படி அப்படின்னு உவமை காட்டுறாங்கன்னா, அந்த கதிரவனால் எப்படி அந்த வானம் சிவந்திருக்குமோ மறையும் பொழுது அந்த மாதிரி இந்த உழைக்கக்கூடிய வர்க்கத்தினருடைய கைகள் எல்லாம் சிவந்திருக்கின்றதாம். அதுதான் தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அப்படின்றாங்க. சோ இப்படி சிவந்து போகும் அளவிற்கு கைகள் நோகுமாறு உழைக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய வியர்வையானது நெற்றியிலும் அந்த தோள்களிலும் அவர்களுடைய அகன்ற தோள்களிலும் பெரும் வெள்ளம் போல முத்து முத்தாக அங்கங்க வீற்றிருக்கின்றதாம் இந்த வியர்வை அப்படின்றாங்க. அவ்வளவு கடுமையான உழைப்பை செய்கிறார்கள் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இரும்பை அடிக்கிறார்கள், இந்த மாதிரி பண்றாங்க. சோ அப்படி பண்ணும் பொழுது அந்த கடினமான உழைப்பினால் அவர்களுடைய உடம்பிலே வியர்வையானது தோன்றுகின்றது. அந்த வியர்வையானது முத்து முத்தாக இருக்கின்றது அப்படின்றாங்க. அந்த வியர்வை வெள்ளத்தோடு அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த சுத்தியை பயன்படுத்தி அடிப்பதனால் கைகளானது சிவந்து போய் அந்த வானம் எப்படி சிவந்திருக்கின்றதோ அது போல உழைக்கிறார்கள் அப்படின்றாங்க. அவையெல்லாம் வியந்து பாட, சோ இவர்கள் இப்படி இப்படியெல்லாம் கடினமாக உழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களையெல்லாம் பார்த்து நான் வியந்து பாடுவதற்கு எம் அருமை செந்தமிழே உன்னை அல்லாமல், அவர்களை பற்றி பாடுவதற்கு என்னுடைய அருமையான செந்தமிழே, உன்னை எடுத்துக்கொள்ளாமல் வேறு என்ன, வேறு ஏற்ற துணை ஏதாவது இருக்கா? உன்னை வச்சுதான் நான் பாடவே முடியும், உன்னை வைத்துத்தான் நான் சொற்களை சொல்லேர் உள முடியும் அப்படின்றாரு. சோ அதுதான் அந்த கவிஞன் கூறுகின்றான். தமிழ் மொழியில் இயற்றாமல் இதனை இயற்றுவதற்கு வேறேதும் ஏற்ற துணை வேறுண்டோ சொல்வாயா, இயம்பிடவே இயம்பிடாயே அப்படின்னா சொல்லு சொல்லு தமிழே அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்டே கேட்கிறார். சோ இப்படி கடினமாக உழைக்கக்கூடியவர்களை வியந்து நான் பாடுவதற்கு எனக்கு தமிழாகிய என் அருமை மொழியாகிய தமிழை தவிர வேறு துணை ஏதும் உண்டா அப்படின்னு சொல்லு தமிழே அப்படின்னு சொல்லி அந்த தமிழ் தாய்கிட்டே வந்து கேக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது பாடல். மூண்டு வரும் கவிதை வெறி குண வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய். முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொழுவி இருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்கு புதுக்குதற்கு மெய் சிலிர்க்க தமிழ்குயிலே கூவி வாவா, கூட்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென்தமிழே சீறி வாவா அப்படின்றாங்க. அதாவது மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் அப்படின்றாங்க. என்னுடைய நெஞ்சத்திலே இவர்களை இந்த உழைப்பை எல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய நெஞ்சத்திலே தோன்றுகின்ற அந்த கவிதை வெறி எல்லாம், அந்த மூண்டு கொண்டு வரக்கூடிய எழுந்து வரக்கூடிய அந்த கவிதை வெறிக்கு உணவாய் நீதான் இருக்கின்றாய் தமிழே. சோ உன்னை உணவாக கொண்டு அதனை வைத்துத்தான் நான் பாடல்களை இயற்றுகின்றேன். என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உன்னுடைய மொழியில், அதாவது தமிழாகிய இந்த மொழியில் தான் நான் வெளிப்படுத்துகின்றேன் அப்படின்றார். சோதான் என்னுடைய சிந்தனைகளிலே தோன்றக்கூடிய அந்த கவிதை வெறிய வெறிக்கு உணை உணவாக எங்கள் முத்தமிழே நீ இருக்கின்றாய். அதாவது இயல் இசை நாடகம்னு சொல்லக்கூடிய முத்தமிழே நீ எங்களுக்கு உணவாய் இருக்கின்றாய். முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய் அப்படின்றாங்க. முன்னம் ஒரு நாள் அப்படின்னா முன்னாடி ஒரு நாள், இப்ப முற்காலத்துல அப்படின்னு அர்த்தம். அப்ப முற்காலத்துல இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து அவர்கள் சங்கம் வளை வைத்து தமிழை வளர்த்தனர். அப்படிப்பட்ட அந்த பாண்டியர்கள் அமைத்த அந்த தமிழ் சங்கத்திலே நீ கொழுவாய் வீற்றிருந்தாய் அப்படின்றாங்க. கொழுவிருந்தாய் அப்படின்னா அழகாய் அந்த தமிழ் சங்கத்திலே வளர்ந்து இருந்தாய் அப்படின்றாங்க. பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். பாரி முதலான வள்ளல்களை, பல பாடல்களை பாடியதற்காக பரிசு பொருட்கள் வழங்கி இருக்கக்கூடிய அந்த வள்ளல்களைப் போல பாரி முதல் பல வள்ளல்களை ஈன்று தந்திருக்கின்றாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுகு புதுக்குதற்கு மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே. சோ மீண்டும் அந்த மாதிரி வள்ளல்கள் தோன்றுவதற்கும் இந்த தமிழ் மொழி வளர்ச்சி பெறுவதற்காகவும் நீ மீண்டும் வர வேண்டும். மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே, தம் குயிலை போன்ற இனிமையான தமிழே ஏய் கூவி வா வா அப்படின்றாங்க. கூண்டுதனை கூண்டுதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, எப்படி ஒரு ஒரு கூண்டிலிருந்து சிங்கமானது அந்த கூண்டை உடைத்து கொண்டு வீறிட்டு எழுந்து சீறி வருமோ அந்த மாதிரி குளிர் பொதிகை, பொதிகை அப்படிங்கிறது வந்து பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய மலைதான் பொதிகை மலை. சோ அப்படி குளிர்ச்சி பொருந்தி இருக்கக்கூடிய அந்த பொதிகை மலை இருக்கக்கூடிய அந்த பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய தென் தமிழே சீறிக்கொண்டு சிங்கம் போல அந்த கூட்டினை உடைத்து கொண்டு வா அப்படின்றாங்க. சோ இதுதான் இந்த இரண்டு பாடல்களுக்கான பொருள். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இந்த பாடல்களுக்கான பொருள் கொடுக்கல, மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்கலாம். அதாவது செம்மையான சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனானது மலை முகட்டிலே மாலை நேரங்களிலே மறைகின்றது. அப்படி மறையும் பொழுது அந்த சிவப்பு நிறமானது தோன்றுகின்றது. இதனால் அந்த மேகங்கள் எல்லாம் சிவப்பு நிற பூக்களை போல காட்சியளிக்கின்றன. அப்ப சிவப்பு நிற பூக்களால் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பூஞ்சோலை போல இந்த வானமானது தோற்றமளிக்கின்றது. சோ எப்படி அந்த வானம் சிவந்திருக்கிறதோ அதுபோல உழைக்கக்கூடிய வர்க்கத்தினருடைய கைகள் எல்லாம் தங்களுடைய கடினமான உழைப்பினால் சிவந்து நோ நோ நோக அந்த கைகள் எல்லாம் சிவந்து நோகுமாறு அளவுக்கு அவர்கள் உழைக்கிறார்கள். அப்படி அவர்கள் உழைக்கும் பொழுது அவர்களுக்கு வியர்வையானது வருகின்றது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளம் போல விம்மிக் கொண்டு அந்த தோள் மீதில் முத்து முத்தாக அங்கங்கு வீற்றிருக்கின்றது அந்த வியர்வை. சோ அப்படி இவர்கள் உழைப்பதனை நான் வியந்து பாடுவதற்காக என்னுடைய அருமையான செந்தமிழே, உன்னை நீதான் துணையாக இருக்கின்றார், உன்னை விட வேற ஏதாவது துணை எனக்கு இருக்கின்றதா சொல் அப்படின்றாரு. சோ இப்படி என்னுடைய சிந்தனையிலே தோன்றி வர எழக்கூடிய மூண்டு வரக்கூடிய அந்த கவிதை வெறிக்கு உணவாய் முத்தமிழாக இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் நீ நீ இருக்கின்றாய் அப்படின்றாங்க. சோ முன்னாளில் பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தனர். சோ அந்த சங்கத்திலே நீ அழகாய் வீற்று வளர்ந்திருந்தாய். சோ பாரி முதலான வள்ளல்களை எல்லாம் ஈன்று எங்களுக்கு தந்தாய். பல வள்ளல்கள் பல வள்ளல்களிடம், அதாவது பல மன்னர்களிடம் புலவர்கள் பாடலை பாடி அவர்களிடம் பரிசை பெற்றார்கள். அப்படிப்பட்ட இந்த வள்ளல்களை எல்லாம் ஈன்று தந்த தமிழ் தாயாகிய நீ மீண்டும் அந்த பழமையை புதுப்பதற்காக நீ குயில் போல மெயில் சிரிக்க மெயில் மெய் சிலிர்க்க இந்த உடம்பெல்லாம் சிலிர்க்குமாறு குயில் போல கூவிக்கொண்டு இசை இனிமையுடன் வா அப்படின்றாங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைத்து வந்தால் அந்த சிங்கமானது எப்படி அந்த கூண்டினை உடைத்து கொண்டு சீரிட்டு வெளிவருமோ அதுபோல தமிழே அந்த குளிர்ச்சி பொருந்தி இருக்கக்கூடிய பாண்டிய நாட்டில் எழுந்த எழுந்து இருக்கக்கூடிய அந்த பொதிகை மலையின் வீற்றிருக்கக்கூடிய அந்த பாண்டிய மன்னர்கள் வீற்றிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த மண்ணில் வளர்ந்த தென் தமிழே எழுந்து வா, சீறி வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுதா? அடுத்தது எங்க சிற்பிய பத்தி, அதாவது sirpi balasubramanian பத்தியும் அவர்களுடைய நூல்களை பத்தியும் இங்க டீட்டெயில்ஸ் கொடுத்திருக்காங்க. அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இது வந்து கொஸ்டின் பார்ட், இங்க இருந்தா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இக்கவிதை சிற்பி பாலசுப்ரமணியத்தின் நிலவு பூ என்ற கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர் சிற்பி பாலமணி பாலசுப்ரமணியன். பாரதியார் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைமை தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காக ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காக இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். அதாவது இவர் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்கலாம். இந்த கவிதை நூல், அதாவது ஒரு கிராமத்து நதின்னு சொல்லக்கூடிய இந்த கவிதை நூலை வந்து இவர் மொழிபெயர்த்திருக்காரு. சோ அப்ப மொழிபெயர்ப்புக்காகவும் ஆஹ் ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற இந்த கவிதை நூலுக்காக இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவருடைய கவிதைகள் சிறந்து இருப்பதனால, புகழ்பெற்றதாக இருக்கிறதுனால பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை உருவாக்கியிருக்காரு. இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழ் மொழியில மொழிபெயர்த்திருக்கார். சாகித்ய அகாதமி செயற்குழுவின் உறுப்பினராகவும் இருக்கிறார் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஓல்டு புக்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை அப்படிங்கிற ஒரு பாடல். முன்னா இது வந்து ஒரு ப ஒரு காளையுடைய வருத்தமா வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த காளைக்கு கண்ணு முன்னாடி எல்லாமே இருக்கு, ஆனா அதை சாப்பிட முடியாம என்னதான் என்னை கட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு காளை புலம்புவதாக கூறக்கூடியதுதான் இந்த பாடல். ஆனா இது மனிதனுக்காக பாடப்பட்டது. இது காளைக்காக சொன்னாலுமே இதுல இன்டைரக்டா வந்து மனிதர்களை மீன் பண்ணுவாங்க. சோ அது கடைசியா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாடல்ல என்ன பொருள் அப்படிங்கறத பார்க்கலாம். முன்னால் தெரிவது முத்துக்கொண்டை சோழக்கொல்லை, பக்கத்தில் இருப்பது பழுத்த நெல்வயல், தொலைவில் அந்த தோட்டத்து வேலிக்குள் குளுகுளுவென்று கொழுக்கட்டை புல், அடுத்த பண்ணையில் அகல தொட்டியில் குடித்து சுவைக்க பின்னாக்கு தண்ணீர், பார்க்கும் திசையெல்லாம் பச்சையின் அழைப்பு, விழிகளில் வெறுப்பு, நாவிலே நீரூற்று, ஆனால் நானோ தலையில் சிக்கிய கோலை முளையில் கட்டிய காளை அப்படின்றாங்க. அதாவது முன்னால் தெரிவது முத்துக்கொண்டை சோழ கொல்லை, அதாவது என் முன்னாடி அந்த கொண்டக்கடல இருக்கக்கூடிய பயிர்கள் பயிர் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்தாண்ட சோலை சோளம் விதைச்சிருக்கக்கூடிய வயல்வெளிகள் இருக்குது. பக்கத்துல நெல் வயல் இருக்கு, நல்லா பழுத்த நெல் வயல் அப்படின்னா நல்ல நெல் முதிர்ந்து அந்த ஆஹ் அந்த பச்சை நிறமானது அப்படியே ஒரு மாதிரி மஞ்சள் நிறமா மாறி இருக்கக்கூடியது. சோ அப்படிப்பட்ட ஒரு நெல் வயல் இருக்கின்றது. தொலைவில் அந்த தோட்டத்துக்குள், தோட்டத்து வேலிக்குள், அதாவது ரொம்ப தூரத்துல, அந்தாண்ட கொஞ்சம் தூரத்துல தொலைவுல குளு குளுன்னு நல்லா கொழுக்கட்டை புல்லு வளர்ந்துருக்கு. கொழுக்கட்டை புல்லு அப்படின்னா ஒரு வகையான தீவன புல், நல்லா செழிப்பா வளரக்கூடியது, நல்ல ஒரு கட்டையிலே நிறைய புல் இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் வந்து இந்த கொழுக்கட்டை புல். சோ இந்த மாதிரி கொழுக்கட்டை புல் இருக்கு. அடுத்த பண்ணையில அகலமான ஒரு தொட்டியில குடித்து சுவைப்பதற்காக பின்னாக்கு தண்ணீர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாக்குற திசையெல்லாம் பச்சையோடைய அழைப்பு. இந்த தலைகள் எல்லாம் என்னை வந்து தின்ன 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 அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி இருக்கு. என்னுடைய விழிகளுக்கு அது மதுமயக்கமாக இருக்கின்றது அப்படின்றாங்க. என்னுடைய விழிகளுக்கு வெறிப்பு, வெறிப்பு அப்படின்னா மதுமயக்கம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு மதிமயங்கி போயிருக்கான். ஐயோ இப்படி இருக்கே, இதெல்லாம் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி. அதனால அதோடைய நாவினிலே நீர் ஊற்று, நீரானது ஊறுகிறதாம். இப்படிப்பட்ட புற்களை எல்லாம் நாம் திங்காமல் இங்கு கட்டுப்பட்டு இருக்கின்றோமே அப்படின்னு சொல்லி அந்த காளைக்கு ஒரே வருத்தமா. அதான் ஆனால் நானோ தலையில் சிக்கிய கோழை. தலை அப்படின்னா என்னன்னா சிறை, இல்லைன்னா தடை, இல்லைன்னா கயிறு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல தடைன்னு எடுத்துக்கலாம். சோ நானும் தலையில் சிக்கிய கோழை அப்படின்னா நானும் இங்க எஜமா எஜமான் சொல்ற அந்த சொல்லுக்காக பயந்து கொண்டு ஒரு தடை, என்னுடைய எஜமான் சொல்லை தடையாக கொண்டு நான் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோழை, நானோ முளையிலே கட்டிய காளை அப்படின்றாங்க. முளைனா அந்த முளைக்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குச்சியை வந்து நிலத்துல ஊனிட்டு அதுலதான் மாட்டை வந்து கட்டியிருப்பாங்க. சோ அப்படி அந்த முளையில் கட்டிய காளையாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகம் முழுவதும் இன்பமயமும் வளமும் நலமும் வாவென்று கை நீட்டி அழைக்கின்றன. அதாவது இந்த உலகத்துல இன்பமயம், வளம், நலம் இது எல்லாமே மனிதர்களை என்ன பண்ணுது அப்படின்னா வானு கை நீட்டி அழைக்குதாம். அவற்றை சென்று எய்த ஆவல் துடிக்கின்றது நமக்கு. அதெல்லாம் அடையணுங்கிற ஆசையும் நம்மளுக்கு இருக்கும். அதாவது நல்லா வளத்தோட இன்பத்தோட இருக்கணுங்கிறது எல்லாருக்குமே ஆசைதான். இருந்தாலும் தேவை நம்மை பிடர் பிடித்து உந்துகின்றது அப்படின்றாங்க. தேவையும் நம்மை பிடர் அப்படின்னா கழுத்து, நம்ம கழுத்தை புடிச்சு தள்ளுதான் நம்மளுடைய தேவைகள். மலிந்து கிடக்கும் வையத்து இன்பங்களை நுகர்ந்து மகிழவும் அடையா முடியாதவற்றை அடைய முடியாதவற்றை தத்தம் வலிய முயற்சியினால் பெற்றுக்கொள்ளவும் நம்மிடம் பேராற்றல் உண்டு. ஆனால் எதுதான் தலைப்படுத்துகிறது நம்மை? சாதியா, மதமா, மொழியா, நாடா? எத்தனை தடைகள், எத்தனை தடைகள் அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி இன்பம், வளம், நலம் இது எல்லாமே நம்மளை மனிதர்களாகிய நம்மை கை நீட்டி அழைக்கின்றது. வந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி அத நம்மளுக்கும் அடையணுங்கிற ஆசைதான், சென்று அதனை அடைய வேண்டும்ங்கிற ஆவல்லாம் நம்மளுக்கும் இருக்கு. ஆனாலும் நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய கடமைகளும் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய கழுத்தை பிடித்து உந்துகின்றது. சோ இப்படி மலிந்து கிடக்கக்கூடிய, மலிந்து அப்படின்னா நிறைந்து அப்படின்னு அர்த்தம். சோ இப்படி நிறைந்து கிடக்கக்கூடிய இந்த வையகத்தில், அதாவது இந்த உலகத்தில் இன்பமானது நிறைந்து கிடக்கின்றது. அதனை நுகர்ந்து மகிழவும் அடைய முடியாதவற்றை தன்னுடைய வலிய முயற்சிகளால் அடைவதற்கும் நம்மிடம் பேராற்றல் இருக்கின்றது. அப்படி பேராற்றல் இருந்தும் கூட நாம் இப்படி இருப்பது எதனால்? ஜாதியினாலா, மதத்தினாலா, மொழியினாலா, நாட்டினாலா? எத்தனை தடைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. நம்மளுடைய இந்த இன்பங்களை அனுபவிக்க முடியாமல் ஒரு சில கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருப்பது இருக்கின்றோம் அப்படின்றாங்க. கட்டற்று செல்லவும் கழிவெறியே துள்ளவும் இன்பம் நுகரவும் தடைப்படுத்தும் தலைகள் யாவை அப்படின்றாங்க. அதாவது கட்டற்று செல்லவும், இந்த ஒரு சமூகம் அப்படிங்கிற இந்த கட்டுப்பாடுக்குள்ள இருக்கக்கூடிய நாமானது இந்த கட்டுகளை அகற்றிவிட்டு சென்று கலிவெறியிலே அப்படின்னா இன்பத்திலே, இன்பத்திலே இன்ப வெறியினிலே துள்ளக்கூடிய அளவுக்கு அந்த இன்பத்தை நுகரக்கூடிய தடைகள் எவ்வளவு இருக்கின்றது அப்படின்றாங்க. தடைப்படுத்தக்கூடிய தடைகள் யாவை? ஏன் மீற முடியவில்லை நம்மால்? மீறக்கூடாதா நாம்? கட்டுப்பட்டு பழகி இருக்கும் பழக்கத்தால் வெறும் நாவை சுழற்றி நிறைவு பெறுவோமா? எத்தனை வினாக்களை எழுப்புகிறது இந்த கவிதை. கவிஞனின் பேராற்றல் இது. இப்பாடல் ஒளிப்பறவை அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளதுன்றாங்க. அதாவது இந்த சமூகம், இந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டிலிருந்து வெளியில போய் நம்மளுக்கும் அந்த சந்தோஷத்துல குளி குதிச்சு விளையாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் நம்ம ஏன் அந்த கட்டுப்பாடை வந்து மீற முடியல?
ஏன் மீறக்கூடாதா? அப்படி என்ன நம்ம அந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு பழகி இருக்கிறோம்? சோ இதனால இந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால இந்த மாடானது எப்படி இத்தனை வகையான புற்களையும் கண் முன்னாடி இருந்தா கூட அதோட எஜமானுக்கு கட்டுப்பட்டு வெறும் நாவை நான் ஊறக்கூடிய நாக்கிலே ஊறக்கூடிய அந்த எச்சிலோடு நாவை சுழற்றி கொண்டிருக்கின்றதோ அது போல நாமும் வெறுமனா சுழற்றி கொண்டு தான் இருக்க முடியுமா? இந்த இன்பத்தை அடைய முடியாதா? இப்படி பல வினாக்களை நம்முடைய மனதிலே எழுப்புவதாக இந்த கவிதையானது கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அந்த காளை நினைச்சிச்சு அப்படின்னா அந்த கயிறை அத்துக்கிட்டு போய் எல்லா வேலியிலையும் மேயலாம், நல்ல சுவையான புண்ணாக்கு கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியே குடிக்கலாம், பல வகையான பொருட்களை தின்னலாம். நம்மளுக்கு எப்படி பீட்சா, பர்கரு, சிக்கனு, மட்டனு அப்படின்லாம் இருக்கோ அது மாதிரிதான் அந்த காளைக்கு ஒவ்வொரு வகையான பொருட்களும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும். சோ அப்ப இந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் இருக்கும்போது கூட அந்த காளையை தடுப்பது என்ன, அந்த இன்பத்தை அடைய விடாமல் தலையாக இருப்பது எது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஓகே, இங்க sirpi balasubramanian தொடர்பான செய்திகள் கொடுத்திருக்காங்க. கோவை மாட்ட மாவட்டத்துல ஆத்து பொள்ளாச்சி என்ற ஊரை சார்ந்தவர் sirpi balasubramanian. பெற்றோர் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பொன்னுசாமி கண்டியம்மாள். அடுத்தது கருத்தோவியங்களை வடிவமைக்கும் சொல்லேர் உழவர். சொல்லேர் உழவர் அப்படின்னாவே கவிஞர் அப்படின்னு அர்த்தம். எப்படி உழவனானவன் வயலிலே உழுது பயிர் விளைக்கின்றானோ அது போல இவர்கள் இந்த தமிழ் மொழியினை கொண்டு ஏராக கொண்டு சொற்களை உழுது பாடல்களை இயற்றுகின்றார்கள். சோ அதனாலதான் இங்க கருத்தோவியங்களை, கருத்துக்கள் தரக்கூடிய பல ஓவியங்களை வடிவமைக்கக்கூடிய சொல்லேர் உழவர், சொல்லை தேர்ந்து செதுக்கி தமிழ் பாடல் ஆக்கும் சிற்பி, பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியவர். சிரித்த முத்துக்கள், நிலவுப்பூ, ஒளி ஒளிப்பறவை, சர்ப ஆஹ் சர்பயாகம், சூரிய நிழல், ஆதிரை முதலிய பல கவிதை நூல்கள் ஆக்கியவர். இலக்கிய சிந்தனை, மலையாள கவிதை, அலையும் சுவடும், ஒரு கிராமத்து நதிக்கரையில் என்னும் உரைநடை நூல்களையும் இயற்றியுள்ளார். ஒரு கிராமத்து நதி என்ன நூலுக்காக சாகித்ய அகாதமி பரிசு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் பாவேந்தர் அரசு பாவேந்தர் பரிசு, தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஆங்கில இலக்கிய நூற்பரிசு போன்ற பரிசுகளையும் இவர் பெற்றிருக்கார். ஓகேங்களா? சோ இதுதான் நம்மளுக்கு வந்து sirpi balasubramanian அவர்கள் தொடர்பாக நம்மளுடைய ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடியது. ஓகேங்களா? சோ இதே மாதிரி உங்களுக்கு தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆ மற்றும் பகுதி ஈக்கான வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இலக்கிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்குமான பொருளை சொல்லி ஒரு விளக்கமான ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் பகுதி ஆ அப்படிங்கிற பகுதியில நீங்க இலக்கிய பகுதிகளையும் பொது தமிழ் பகுதி ஈங்கிறதுல உரைநடை பகுதிகளுக்கான வீடியோ கிளாஸஸையும் ஃபைண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ கிளாஸஸ் எல்லாமே tnpscக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. சோ இதனை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். For more videos, stay tuned with Be A Book. Thank you.